பொதுவாகவே ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பெண்கள் வந்து புதுத்தாலி மாற்றிக்குவாங்க. இதை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். ஆடி 18ஆம் பெருக்கை பற்றி சிலப்பதிகாரத்தில் வந்து சொல்லும்போது பெண்கள் ஆற்றுக்கு விழா எடுக்கிறதாகவும் ஆற்றை வந்து ஒரு கன்னி பெண்ணாக நினச்சி வணங்குறதாகவும் சொல்கிறாங்க. இதில் சப்த கன்னிகளுக்கான வழிபாடு அப்படிங்கிறது அன்னைக்கு ரொம்பவுமே விசேஷமானது. பெருக்கெடுத்து ஓடி வர்ற புது வெள்ளம், அந்த புதுநீர் வரும்போது தாலியை மாற்றிக்கிறது, கன்னி பெண்கள் மஞ்சள் கயித்தை சுற்றிக்கிறது, நல்ல வரன் வேணும்னு வேண்டிக்கிறது, சுமங்கலிகள் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறது, இது எல்லாமே அந்த நாளில் நடக்கும். இந்த மாதிரி 18ஆம் பேருக்குக்கு தனி சக்தி உண்டு. அதனால் ஆடி 18ஆம் தேதி ரொம்பவும் முக்கியமான நாள். ஆடி மாதம் அப்படிங்கிறது கடக மாதம். இந்த கடக ராசியில் புனர்பூசம், பூசம், ஆயில்யம்னு 3 நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த ஆடி 18 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்தை விட்டு ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு சூரியன் மாறி போவார். அந்த சனி நட்சத்திரத்தை விட்டுட்டு புதன் நட்சத்திரத்துக்கு சூரியன் வரும்போது அது ஒரு சக்தி, ஒரு விதமான சக்தியை கொடுக்கும்னு நம்புறாங்க. ஏன்னா புதனும் சூரியனும் நட்பு கிரகங்கள். சூரியன் பூச நட்சத்திரத்தோட டிகிரியில இருந்து மாறி புதன் ஆயில பாதத்துல வரும்போது ஒரு வித கிளர்ச்சி, புத்துணர்ச்சி, அந்த செடி கொடிகளில் பச்சைத்தன்மையோட சதவீதம் எல்லாமே அதிகரிக்கும். அதனால தான் இந்த மாதிரி நாட்கள்ல நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம செய்யறது. அது மட்டும் இல்லாமல்
இயற்கை உணவுகளை பகிர்ந்துக்கிறது, காப்பி அரிசி வெள்ளமிட்ட காப்பி அரிசி, கைக்குத்தல், அதாவது கைக்குத்தல் அரிசின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் பொங்கல் வச்சு அம்மனுக்கு விசேஷ பூஜைகள் செய்கிறது, புத்தாடை அணியிறது, எல்லை தெய்வங்களுக்கு விசேஷ பூஜைகள் நடத்துறது. அதோடு சேர்ந்து வயது முதிர்ந்த பெண்கள் இளம் பெண்களுக்கு அந்த தாலி சரடை கொடுக்கும்போது நிறைந்த ஆசீர்வாதத்தோடவும் மனநிறைவோடவும் இதை வந்து கொண்டாடிட்டு வந்தாங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.